நைனா என்ன நைனா தட்டிச்சா?
ஃபுல்லு குடி.
ஃபுல் குடி, ஃபுல் குடியில மட்டும் ஆயிட்டேன்.
ஆமா.
பெருசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஹாலிவுட் படத்தோட விமர்சனம். என்னடா திடீர்னு ஹாலிவுட் படம் அப்படின்றீங்களா? ஒரு இந்தியர், ஒரு தமிழர், குறிப்பாக ஒரு தமிழர் வந்து தயாரிப்பாளராகவும் இயக்குனர் இன்னொருத்தர், அவரும் தமிழராக இந்தியர், கண்டிப்பாக தமிழராங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அன்னைக்கு வந்திருந்தது நம்ம RufusParker அப்படிங்கிற அந்த ஹாலிவுட் தயாரிப்பாளர் தான். ஹாலிவுட்ல ஒரு 4 படங்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. 4வது படம் தான் இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ். ஆமாம், இதுக்கப்புறம் தமிழ் பட உலகெல்லாம் அடியெடுத்து வைப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த படம் ஹாலிவுட்ல, அதாவது அமெரிக்காவில் ரிலீஸ் ஆயிடுச்சு. உலகம் முழுக்க, குறிப்பாக இந்தியாவில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவர் இந்தியா வந்திருக்கிறாரு. இந்த படத்தை வந்து இயக்குனது வந்து மோஹித் ராம்சந்திரனி அப்படிங்கிறவர். அவரும் இந்தியர் தான், தமிழராக இருக்கிறாரா இல்லையாங்கிற நமக்கு இந்தியர் தான் அப்படிங்கிறதுனால இந்த படத்தை ரிவ்யூ பண்ணணும்னு முடிவு பண்ணேன். அது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தோட கதைங்க, அதுதான் என்னை வந்து உடனடியாக அந்த படத்துக்கு வந்து ரிவ்யூ பண்ண வச்சது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிறுவனோட கனவு, அதை எப்படி வந்து ஆதிக்க வர்க்கம் எப்படி வந்து அவனுடைய கனவை வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணுது. அதுவும் நாம் வந்து அமெரிக்காவை வந்து செல்வ செழிப்பு வளம் கொழிக்கும் நாடு அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறோம். சொர்க்கலோகம், பூலோக சொர்க்கம் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது இல்லை. அமெரிக்காவிலையும் இருண்ட பக்கம் இருக்குது. நம்ம ஒரு டைரக்டருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்கருக்கு இந்த மாதிரி அவார்டுக்கெல்லாம் அனுப்புகிற படங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு நல்ல நம்ம ஊரில் நடக்கிற நல்ல விஷயங்களை டைரக்ட் பண்ணி அனுப்ப மாட்டாங்க. இந்த கூவ நதியில் நாறுது, அங்கே குடிசைங்க இருக்குது, இங்கே கொந்தளிப்பு இருக்குது, இந்த அடிதடி ஜாதி மோதல் இருக்குது, நம்ம இன்னும் ஜாதி பாகுபாடு பார்க்குறோம், இந்த விஷயத்தெல்லாம் மூட்டை கட்டி அவார்டுக்கு அனுப்புவாங்க பெரிய பெரிய இயக்குநர்களாம். ஆனால் ஹாலிவுட்ல போய் நம்மூர் தயாரிப்பாளரும் இயக்குனரும் ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அமெரிக்காவோட இருண்ட பக்கம். என்ன இருண்ட பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கார்மெண்ட்ஸ் தொழிற்சாலைகள், இந்த ஆயத்த ஆடைகள் ரெடிமேட்ஸ் தயாரிக்கிற நிறுவனங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ், லாஸ் வேகாஸ் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்குது. அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு இடத்துல வெளிநாட்டிலிருந்து பல சிறுவர்களை பிடித்துட்டு வந்து கொத்தடிமைகளை வைத்து எப்படி தையல் கூலிகளாக அவங்கள வந்து எப்படி கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணி வேலை வாங்கி அந்த ஆடையை தான் அமெரிக்காக்காரன் அத்தனை பேரும் உடுத்திட்டு திரியிறான் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த டைரக்டரும் சரி, இந்த ப்ரொடியூசரும் வின் பண்ணிடுறாங்க. ரூஃபஸ் பார்க்கரும் சரி, மோஹித் ராம்சந்திரனியும் சரி. அந்த படத்துல 14 வயது சிறுவனா ஆரி லோஃபஸ் அவன் ஒருத்தன் நடிச்சிருக்கிறான். இதுல வந்து கருப்பின இளைஞர்கள், வெள்ளையின ஆதிக்க சக்தியினர் அப்படின்லாம் காட்டலங்க. எல்லாரையுமே அமெரிக்காவுள்ளார மெக்சிகன், வட அமெரிக்காக்காரன், தென் அமெரிக்காக்காரன் இந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி நிறையா லிபியா இந்த மாதிரி நாட்டிலேருந்துலாம் அகதிகளாக போகிறாங்க இல்லையா? அதாவது இல்லை முறையான பர்மிட் இல்லாமல், ஒர்க் பர்மிட் இல்லாமல், விசா இல்லாமல் போகிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் இப்போ இந்தியர்களை கூட நம்ம ட்ரம்ப் கவர்மெண்ட்டில் செயினை போட்டு கட்டி ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்புனாங்க இல்லையா? இந்த மாதிரி சிறுவர்களை இந்த ஆயத்த ஆடை நிறுவனங்கள் அழைச்சிட்டு போய் எப்படி நிர்வாணப்படுத்திலாம் கொடுமைப்படுத்துது. ஆண்களை மட்டும் இல்லை, பெண் சிறுமிகளையும் அங்கே இருக்கிற முதலாளித்துவ மனநிலையுடைய அமெரிக்கன்ஸ் வந்து எப்படி தங்களுடைய பாலியல் இச்சைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க, எப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப, அதாவது கொத்தடிமை கூட்டம்னா என்னங்கிறத நீங்கள் இந்த படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம ஊர்லாம் கொத்தடிமை கூட்டத்தை ஒழிக்கிறதுக்கு காந்திஜிலாம் எவ்வளோ பாடுபட்டு அதில் நம்ம இன்னைக்கு வந்து முன்னேறிய ஒரு சமூகமாக ஆயிட்டோம். ஆனால் அமெரிக்காவில் முன்னேறிய நாடுன்னு காட்டப்படுற அமெரிக்காவில் இப்படிப்பட்ட கொடுமைகள் எப்படி நடக்குது, இந்த ஆயத்த ஆடை நிறுவனங்கள்ல, அதுவும் கால்பந்தாட்ட கனவோட வர்றான் ஒருத்தன், மெக்சிகன்லேருந்தோ ஸ்பெயின்லேருந்தோ இங்கேருந்தோ வரான். வந்தவனை எப்படி வந்து இந்த மேலாதிக்க வர்க்கம், அதாவது மேல் மீன்ஸ் இந்த முதலாளித்துவ மனநிலை படைச்ச அமெரிக்கர்கள் பயன்படுத்துகிறாங்க. அவனை மாதிரி எத்தனை சிறுவர்கள் மட்டும் இல்லை, எத்தனை அடிமைகள், எத்தனை மனிதர்கள் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, அவனுடைய கனவை சிதைச்சு சின்னாபண்ணமாக்கி என்னென்ன பண்ணுறாங்கிறத ஒரு ரத்தமும் சதையுமா சொல்லியிருக்குங்க இந்த படம். அந்த ஆரி லஃபர்ஸ் அவ்வளோ பிரமாதமாக ஹியூமன் டிராஃபிக்கிங் கும்பலால் வந்து அமெரிக்காவுக்கு கடத்தி வரப்பட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஆயத்த ஆடைகள் தயாரிக்கிறார்கள். கிட்டத்தட்ட கொத்தடிமையாக அவனை வந்து படுத்துறது, ஊன்னா அடி, ஆன்னா உத, மிதி, கண்ணு காதெல்லாம் உடச்சிடறான். ஒரு தப்பிச்சு போயிடுவான். அங்கே வர்ற வண்டியில் அவனை பிடிச்சிட்டு வந்து வச்சு என்ன சித்திரவதை பண்ணுறாங்க. இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ் டீம் இருக்கும். இந்த ஆயத்த ஆடை நிறுவனங்கள்ல ஏதோ நடக்குதுன்ட்டு அந்த டீம்ல பிடிச்சிருவாங்க இந்த பையனை. ஆனா அங்க வர்ற ஒரு முதலாளித்துவ மனநிலை உடையவன் அந்த போலீஸ்ல இருந்து இவனை மீட்டு வந்து திருப்பியும் கொத்தடிமையா போட்டு கொள்ளு கொள்ளுன்னு விடுவாங்க. ரத்தம் அப்படியே ஒழுகும், கண்ணு பிஞ்சு வெளியில தொங்கும், அப்படியே அடிப்பானுங்க. அந்த மாதிரி பெண்களை அவன் வந்து பெண்களை என்னென்ன பண்றான்ற வீடியோவே அந்த போலீஸ்ல கொடுப்பான், அதையும் பார்த்துக்குவான் அந்த போலீஸ். ஆனா விட்டுருவான். எங்க இருந்து ஒரு ஃபோன் கால் வரும். நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, இந்த மாதிரி மேலை நாடுகள்லையும் செல்வாக்கு நிரம்பியவர்கள் எப்படி வந்து போலீஸ்லயும் செல்வாக்கோட இருக்காங்கிறத அப்படி சொல்லாமல் சொல்லியிருக்குது. கிளைமாக்ஸ்ல இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற மாதிரி ஒரு பெண் போலீஸ் ஆஃபீஸர், அவர் கூட இருந்த ஒரு பெண் போலீஸ், இவங்க அத்தனை பேருக்கும் விடுதலை வாங்கி தர எப்படி பாடுபடுறான், நேரடியாக ஸ்பாட்டுக்கு வந்து மொத்த பேரையும் எப்படி பிடிச்சி வெளியேற்றுறா, அந்த முதலாளித்துவ மனநிலையை உள்ள அமெரிக்கர்களை எப்படி வந்து சிறைப்படுத்துறா அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு படம். உண்மையாகவே படத்தில் பெருசாக வசனம் இதெல்லாம் கிடையாது. மணிரத்னம் படம் மாதிரி அப்படி பார்வையில் நடை உடை பாவனையிலே அந்த நடக்கிற கொடூரங்களை நமக்கு காட்டினதுல அந்த ஆரி லோபஸ் அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்கிறான். அது மாதிரி நமக்கு வந்து ஃபேண்டசியான அமெரிக்க படங்களை பார்த்து பார்த்து ஆகா அமெரிக்கானா பெரிய ஒரு பூலோக சொர்க்கம் நினச்சிருந்தா நமக்கு சமட்டையில் அடித்த மாதிரி இருந்தது இந்த படம். அதை எடுக்கிறதுக்கும் ஒரு இந்தியன் ஒரு தமிழன் தான் போய் எடுத்திருக்காங்கிறத நம்ம மார்த்தட்டிக்கலாம். உண்மையாக இங்கே இருக்கிற பெரிய பெரிய இயக்குனர் சொல்கிற இந்த வெற்றிமாறன் மாதிரி ஆளர்கள் நம்ம ஊரில் நடக்கிற கொடுமைகளை அமெரிக்கா மாதிரி மேலை நாடுகளுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறது வந்து கொடுமை வந்து மறைஞ்சிடுச்சு. என்னைக்கோ நடந்த கொடுமைகளை இன்னும் படம் எடுத்துட்டு இருக்கீங்களா? அதை நிறுத்திட்டு இந்த மாதிரி படங்களை பார்த்து நீங்களும் திரும்பி இன்னைக்கு நம்ம ஊரில் என்ன மாதிரி கொடுமை இருக்கோ அதை படமாக்குங்க. நிச்சயமா இந்த படத்தை வந்து ஒவ்வொருத்தரும் பார்க்கணுங்கிறது நம்மளுடைய கருத்து. இல்லை ஆரி லோபஸ் அவங்க ஒரு 14 வயது சிறுவன், ரெனாட்டா ராக்கா அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க தான் போலீஸ் ஆஃபீஸர் நினைக்கிறேன். Alfredo Castro, Paulina Gaitan, Jason Patric, Diego Calva அப்படின்னு நிறைய நடிகர்கள், சில ஹாலிவுட் நட்சத்திரங்களும் இதில் இருக்காங்க. இந்த படத்தை வந்து பார்த்துட்டு சில்வர் ஸ்டார் செவன் உள்ளிட்ட பெரிய பிரபல ஹாலிவுட் நட்சத்திரங்கள்லாம் நம்ம அமெரிக்காவில் இப்படி நடக்குதா ஐயோஹோ அப்படின்னு கூக்குரலிட்டு ட்விட்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த படம் வெளிவரதுக்கு சில ஆண்டுகள் பிடித்தாலும் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்குது அமெரிக்காவில். அந்த புரட்சியை உலகம் முழுக்க முழுக்க கொண்டு வரணும்னு இந்த படத்தோட இயக்குனர் மோகித் ராமச்சந்திரனையும் RufusParker தயாரிப்பாளரும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. லிசா ஜெரார்ட் அவங்க தான் வந்து இதுக்கு மியூசிக். உண்மையாக மியூசிக்னா பேக்ரவுண்ட் மியூசிக்னா எவ்வளோ இந்த மாதிரி ஒரு சோக படத்துக்கு இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனம் மிக்க படத்துக்கு எப்படி போடணுங்கிறத ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. இந்த படத்தை வந்து உண்மையாக வாய்ப்பு கிடைச்சா விரைவில் தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தியா மொத்தத்துக்கும் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் அமெரிக்க கனவுகளோடு இருக்கும் நம்மூர் இளைஞர்களுக்கு சரியான பாடம் புகட்டி இருக்குது அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறேன். எவ்வூரு ஆனாலும் என் ஊரை போல வருமா, அந்த ராமராஜன் பாட்டு தாங்க நம்ம மனசுக்கு வருது. உண்மையாகவே அங்கே அமெரிக்காவில் அவங்க பக்கத்து நாட்டிலேருந்து போன மனிதர்களையே சின்ன சிறுவர்களையே எப்படி குடும்பப்படுத்துகிறாங்கிறது இந்த படம் ரொம்ப அழகாக சொல்லி காட்டிருக்கு. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் நம்ம அமெரிக்கா கனவை தகர்த்தால் சரி அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.